எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் n sri rajkumar. இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை 6/8/2025, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம், வளர்ப்பிறை பிரதோஷ நன்னாள் இன்று. உங்களுக்கு நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 1:45 முதல் 2:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி பகல் 2:09 வரை துவாதசி, பின்பு திரியோதசி திதி. இன்றைய யோகம் விஷ்கம்பம் நாம யோகம். இன்றைய கரணம் 2:09 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். நட்சத்திரம் 1:43 வரை மூலம், பின்பு பூராட நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? வளர்பிறை பிரதோஷத்தால் என்ன நன்மை உண்டு? வளர்பிறை பிரதோஷத்துல மிகப்பெரிய ஒரு நன்மையும் ஏற்றமும் உண்டு. அதாவது தேய்பிறை பிரதோஷத்தில் கடன்களை அடைக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. வளர்பிறை பிரதோஷத்துல வளர்ச்சிக்கான வழிகளை தேடலாம். புதிதாக ஒரு வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, அல்லது புதிய முயற்சிகள் யாவும் வீட்டில் தடங்களாகி கொண்டே இருக்கிறது, நல் செயல்கள் நடக்கிறது கொஞ்சம் தாமதப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க இன்றைய பிரதோஷ நாளில் மஞ்சள் அல்லது சந்தனம் இரண்டு தான் போதும், வேற எதுவுமே தேவையில்லை. வில்வம், இந்த ரெண்டு பொருட்களையும் வாங்கி போய் கொடுத்து அர்ச்சனை அபிஷேகம் செய்து அந்த அர்ச்சனை அபிஷேக நீரை பெற்று கொண்டு வந்து அந்த தடைப்பட்ட இடங்களில் தெளித்தால் உடனடியாக அந்த வேலை மீண்டும் நடைபெற்று நம்முடைய வேலை முடிவடையும். அதுபோல ஒரு பணி செய்கின்றோம் அல்லது ஒரு வியாபாரம் செய்கின்றோம், அங்கு சிறப்பு இல்லாமல் இருக்கிறது என்றால் இந்த பிரதோஷ நீரை, அதுவும் வளர்பிறை பிரதோஷ நீரை தெளிக்கலாம். இந்த வளர்பிறை பிரதோஷத்தில் சிவனை தாண்டி வேறு யாரை வழிபடலாம்? சிவனை தாண்டி யாரை வழிபட, எல்லாமே ஒரே இறை அம்சங்கள் தான். நம்முடைய லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யலாம், அது இன்னும் ஒரு சிறப்பை தருகிறது. மேலும் காளி தேவி, அங்காள பரமேஸ்வரி போன்ற ஒரு உக்ர தெய்வங்களை வளர்பிறை பிரதோஷத்தை வணங்குறது வந்து அவர்களிடமிருந்து நேரடியாக நமக்கு ஆசியும் கருணையும் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய வீரதீரமிக்க மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருந்த போதிலும் சில பல விஷயங்களை கவனம் சிதறுகிறது. கவனம் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த நாளில் நீங்கள் வெற்றி பெற முடியும். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், யோககரமான ஒரு வாழ்க்கை, யோககரமான ஒரு நாள். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கின்ற கிரகம் நமக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நம்ம இவ்வளவு நாள் முயற்சி பண்ணதெல்லாம் தடையா இருந்தது, அது வெற்றி பெறுமானா அந்த வெற்றியை நோக்கி பயணம் செய்யக்கூடிய அமைப்பு இன்று உண்டு. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சி, அனைத்து வகையான விஷயங்களிலும் வெற்றி, இது போன்ற ஏகோபித்த மகிழ்ச்சிகள் நடக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மிதுனத்திற்கு இன்று உண்டு. கண்ணியமிக்க கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை. புதன் சூரியன் சேர்க்கை, இரண்டில் வந்து கேது. சில விஷயங்களில் கவனத்துடன் பயணிப்பது இன்றைய நாள் உங்களை ஏற்றத்தை கொண்டு போகும். கடகத்தை பொறுத்தவரையில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் குரு 12ஆம் இடத்தில். அன்றாட தேவைக்கான பொருளாதாரம் வந்து அதை சேர்த்து வைத்து ஒரு நிரந்தர பொருளாதாரம் மாற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு. கவனமாக இருந்து பயணம் பெறுங்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு நாள். அமைதியாக இருப்பதனால் யாரும் அமைதியானவன் என்று கூறப்போவதில்லை. ஆனால் செயல்களினால் அமைதித்தன்மை ஏற்படுத்த முடியும். வேகமா போய் எங்கேயாவது முட்டிக்கிறதை விட பொறுமையா போய் வெற்றி பெறது பெரிய விஷயம். ஏன்னா முயலாமை கதை தான் உங்க கதையும். வேகமா ஓடி போய் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறீங்க. இன்னும் அதை நீங்க உணர்ந்து திரும்பாத வரை திரும்பணும், திருந்தணும், இது ரெண்டும் நடக்கணும். நடந்தாதான் நீங்க வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அமைதியான நாள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சி, கொண்டாட்டம், சந்தோஷம், புகழ் இத்தனை இருந்தாலுமே பிள்ளைகள் வழியில மட்டும் உங்களால மனசு ஏத்துக்க முடியல. மனக்குழப்பத்தோட இருந்துகிட்டு இருக்கீங்க. இந்த மனக்குழப்பங்களாலேயே உங்களுக்கு பெரிய தேவையற்ற சங்கடங்களை தான் நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. பிள்ளைகள் வழியில் பிரச்சனைகள் மாற இன்றைய பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியும் ஏற்றமும் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் வண்டி வாகன பயணம், தலைக்கவசம் மிக மிக முக்கியம். தலை கெட்டு போச்சு, வண்டி வாகனம் கெட்டு போச்சு, வண்டி பழுது நிற்குகின்ற ஒரு அமைப்பு. அதனால சற்று இந்த நாள்ல வந்து மிகுந்த எச்சரிக்கை கவனமா இருக்கிறது ரொம்ப சிறப்பு. விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சுபமான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில ஒரு சந்தோஷம் இருக்கு. அது இல்லாம உங்களோட வேலை வாய்ப்பு அமைப்புகள் மாற்றி அமைக்கக்கூடிய விஷயம், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பை யோசிக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கிறது. அதை நீங்க திறமையா செஞ்சு வெற்றி அடையலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் ராசிக்குள் சந்திரன் இருக்கிறது. மன சஞ்சலங்கள், ஒரு மாதிரி புரட்டி எடுக்கும். சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து உங்களுக்கு வாக்குகளை யாருக்காவது கொடுத்துட்டு அதனால ஒரு சங்கடங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால எச்சரிக்கை ரொம்ப முக்கியம். அது செஞ்சீங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாம். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் வார்த்தைகள் நிதானம், சாந்த போக்கை கடைபிடிப்பது மிக சிறப்பு. நீங்கள் செய்கின்ற பூஜை புனஸ்காரங்களில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இன்று உள்ளது. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப இதையோ ஒரு புது விஷயத்தை எடுத்துட்டு அதை மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு விஷயம் தோணும். சந்திரன் ஆறுக்குடைய சந்திரன் 11ஆம் இடத்துல லாபத்தில் இருந்த போதிலும் வார்த்தைகள் சனின்ற போக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அவரும் வந்து 12 தான் பார்க்குறாரு. அதனால சற்று கவனமா இருப்பது கும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து யோகமும் மாற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு நாளாக இருந்த போதிலும் அன்பு கருணை சனி ராசியுள்ள இருக்கிறவர்களுமே நீங்க ஏற்கனவே 23 மாதங்கள் பட்ட துன்பங்களிலிருந்து விடைபெறணும்னா இந்த 23 மாதத்திலிருந்து நம்ம விடை பெற்றிருக்கணும். மீனத்தை பொறுத்தவரையிலும் எவ்வளவு கடின போக்காக இருந்தாலும் நீங்க சொல்றது மட்டும்தான் அங்க நடக்கும், நீங்க நினைக்கிறது தான் நடக்கணும் அப்படிங்கிற சட்டத்துக்குள்ள போகாம எது நடந்தாலும் இறை செயல் என்று இருந்தால் உங்கள் வாழ்வை மேலும் வெற்றிகரமான நாளாக ஆக்கி கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.